ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 1. சம்பவ காண்டம். அதில் 39. குகை இருளன் மாய்மாலம். மதம் கொண்டதினால் தன்னை மறந்தவனும் துதிக்கையின் நுனியினால் திக்கு மண்டலங்களையும் காலச்சக்கரம் எனப்படும் சிம்சுமார சக்கரத்தையும் கைப்பற்றுகிறவனும் யாராலும் எதிர்த்து வெல்ல முடியாதவனுமான தாரகாசுரன் வீர கர்ஜனை புரிந்ததைக் கேட்டதும் வீரபாகு நெருப்பிற்கிணையான சக்தி வாய்ந்த நாரச பாணங்கள் பலவற்றை அவன் மீது பொழிந்து அப்பாணங்களாலேயே அவனை மூடி மறைத்து விட்டான். ஆனால் போர் புரிவதில் அதிக திறமை வாய்ந்த தாரகாசுரனோ தன்னுடைய பெயர் பொறிக்கப்பட்ட 1000 நாரசம் என்னும் பாணங்களினால் வீரபாகுவின் பாணங்களை பாதி வழியிலேயே அறுத்தெறிந்து விட்டான். அதைக் கண்ட வீரபாகு நன்றாக தீட்டப்பட்டிருக்கும் பாணங்களை எடுத்து அந்த அசுரனின் மீது சரமாரியாக பொழியலானான். உடனே தாரகாசுரன் அக்கூர்மையான பாணங்களை எதிர்த்து கர்ண கடூரமான பாணங்களை விடுத்தான். 16,000 பாணங்களை அவன் அடுக்கடுக்காக பொழிந்து தள்ளியதும் அதே அளவு பாணங்களை வீரபாகுவும் பதிலுக்கு பொழியலானான். அதை கண்ட தாரகன் அளவு கடந்த ஆத்திர வெறியோடு ஆக்னேயம் என்னும் அஸ்திரத்தை எடுத்து வில்லில் தொடுத்து எய்தான். அதிலிருந்து வெளிப்பட்ட அக்னி பெருக்கு ஆயிரக்கணக்கான ஜுவாலைகளுடன் எரிந்து அண்ட கடாகம் வரையிலும் உலகெங்கிலும் பரவி சென்று படபடவென்ற ஓசைகளோடு கொழுந்துவிட்டு எரிந்தது. உலகம் முழுவதும் இம்மாதிரி தீப்பற்றி எரிவதைக் கண்ட தேவர்கள் அனைவரும் ஸ்வர்கலோகத்தில் நடுநடுங்கியபடியே பதுங்கியிருந்தார்கள். வீரபாகுவோ ஆத்திர வெறியோடு கூடிய சிரிப்பை சிந்தியபடியே அந்த ஆக்னேய அஸ்திரத்திற்கு நிகரான ஆக்னேய அஸ்திரத்தையே பிரயோகம் செய்து உலகமெங்கிலும் கொழுந்துவிட்டு எரிந்த தீப்பிரவாகத்தை அடக்கியொழித்து விட்டான். இதனாலேயே வெப்பம் வெப்பத்தாலேயே தணிகிறது என்று உலகத்தில் ஒரு வியக்கத்தகுந்த பழமொழி உலாவி வருகிறது. தன்னுடைய அஸ்திரத்தை முறியடித்து விட்டதால் கோபம் கொண்ட தாரகன் மீண்டும் வாருணம் என்னும் மற்றொரு அஸ்திரத்தை எடுத்து விடுத்தான். அந்த அஸ்திர மகிமையால் ஒரு நொடிப் பொழுதிற்குள் உலகம் எங்கிலும் மேகக் கூட்டங்கள் சூழ்ந்து இடி மின்னல்களோடு வானம் குமுறி நின்றது. அதைக் கண்ட வீரபாகு அந்த வருணாஸ்திரத்தை வாயு அஸ்திரத்தால் தடுத்து நிறுத்தி விட்டான். அதனால் வானமெங்கிலும் குமுறிக் கொண்டிருந்த மேகக் கூட்டங்களும் இடி மின்னல்களும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போய்விட்டன. சகல திக்குகளும் வானவெளியும் பளிச்சென்று நிர்மலமாகக் காட்சியளிக்கலாயிற்று. வான வீதியில் இருந்த வண்ணமே சித்தர்களும் கந்தர்வர்களும் யக்ஷர்களும் ஒன்று கூடி வீரபாகுவின் தோள் மீது சுகந்தமான மலர்களைத் தூவினார்கள். தாரகனோ அதைக் கண்டு பொறுக்க மாட்டாதவனாக சௌரம் என்னும் அஸ்திரத்தை எடுத்து வேகமாகத் தொடுத்தான். அந்த அஸ்திர மகிமையினால் ஏக காலத்தில் ஆயிரக்கணக்கான சூரியர்கள் உலகங்கள் அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கிவிடும் தோரணையோடு வெளிக்கிளம்பினார்கள். உடனே வீரபாகு வாருணாஸ்திரத்தை மீண்டும் எடுத்து பிரயோகித்தான். உடனே ஏராளமான மேகங்கள் ஆகாயமெங்கிலும் திரண்டு வந்து ஆயிரக்கணக்கான சூரியர்களையும் மறைத்து கொண்டு விட்டன. அதைக் கண்ட தாரகாசுரன் சட்டென்று சந்திராஸ்திரத்தை எடுத்து விடுத்தான். அதே அஸ்திரத்தையே வீரபாகுவும் விடுத்து அவனுடைய அஸ்திரத்தை தடுத்தான். அதன் பிறகு இந்திராஸ்திரத்தை இந்திராஸ்திரத்தினாலும் நிருருதி அஸ்திரத்தை நிருருதி அஸ்திரத்தினாலும் வீரபாகு தடுத்தான். உடனே தங்கு தடையில்லாத பிரம்மாஸ்திரத்தை தாரகாசுரன் பிரயோகித்தான். அந்த அஸ்திரமோ உலகம் முழுவதையும் சுட்டெரித்து விடுவதைப் போல் வானவெளியை நோக்கி சீறிச் சென்றது. உடனே வீரபாகு அதே வகையான அஸ்திரத்தினால் அதை தடுத்து நிறுத்திவிட்டான். அதைக் கண்ட தாரகன் மிகுந்த சக்தி வாய்ந்த நாராயண அஸ்திரத்தை தொடுத்து வீரபாகுவின் மீது பிரயோகித்தான். வீரபாகுவும் அந்த அஸ்திரத்தை அதே மாதிரியான அஸ்திரத்தினால் தடுத்து விட்டான். வீரபாகுவின் அதியற்புதமான ஆற்றல்களையும் பராக்கிரமங்களையும் கண்டு வியந்த தாரகன் அதிக ஆவேசம் கொண்டு தன்னுடைய மாயா சக்தியினால் வானவெளியில் புழுதி வெள்ளத்தை கிளப்பி கண்ணிற்கு புலப்படாத வகையில் பல உருவங்களை எடுத்து மிக தீவிரமாக யுத்தம் புரிந்தான். தன்னுடைய ஒவ்வொரு வடிவத்திலும் பலவிதமான திவ்யாஸ்திரங்களையும் பொழிந்து தள்ளினான். அதைக் கண்ட வீரபாகு பகைவரனைத்தையும் அழிக்கக்கூடிய தன்மை வாய்ந்த வீரபத்திரம் என்ற அஸ்திரத்தை எடுத்து அவன் மீது பிரயோகித்தான். அந்த அஸ்திரம் வெளிப்பட்டதுதான் தாமதம். தாரகாசுரன் மாயையினால் பிரயோகம் செய்த அஸ்திரங்கள் அனைத்தும் அடியோடு அழிந்து சிதைந்து போய்விட்டன. ஆனால் மாயாஜால நிபுணனான தாரகன் மீண்டும் தொடர்ந்து மாயா அஸ்திரங்களையே சரமாரியாக பொழியலானான். தன்னுடைய மாயத் தோற்றத்தினால் போரிடுபவனைப் போன்ற பாவனையில் தோன்றி ஒரு நொடி பொழுதிற்குள் எலியானது பொந்து வலைக்குள் ஓடி புகுந்து கொள்வது போல கிரவுஞ்ச மலையின் குகையினுள் புகுந்து கொண்டான். அந்த கிரவுஞ்ச மலை மகா கொடியது. மகா ரௌரவம் என்னும் நரகத்திற்கு ஒப்பானது. அந்த மலையின் குகைக்குள் அம்மாதிரி ஓடிச் செல்பவனை கொன்றழிப்பது வீரத்திற்கு அழகல்ல என்பதை வீரபாகு உணர்ந்து அதன் பிறகு தாரகன் நுழைந்திருந்த கிரௌஞ்ச மலையின் குகையினுள் புகுந்தான். அங்கே தாரக அசுரனுடைய இசைவுப்படி கிரௌஞ்சாசுரன் மலையடிவாரத்திலேயே பலவித மாயைகளையும் செய்து காட்டலானான். அப்போது அந்த குகையெங்கிலும் கரிய நாகம் போல் கருகும் என்ற இருட்டும் குப்பென்று அந்த காரமும் சூழ்ந்து கொண்டது. அங்குள்ள அதி பயங்கரமான வழிகள் அனைத்தும் அந்த கனத்த இருளில் நன்றாக மூடப்பட்டன. அந்த வழிகள் எங்கிலும் வீரபாகு நுழைந்து வெளியே போக வழி தெரியாமல் அதனுள்ளேயே சுற்றி சுற்றி திரும்பி வந்தான். மாயா சக்தியினால் மறைந்திருந்த தாரகாசுரனை எங்கும் தேடிக் கண்டுபிடிக்க முடியாமல் வீரபாகு மனம் இடிந்து வருந்தினான்.
வீர தீரங்கள் பொருந்திய வீரபாகுவே தன் மனதில் இவ்வாறு வருந்தி துன்பமடைந்தான் என்றால் இந்த உலகத்தில் உள்ள மற்றவர்களுக்கு நிச்சயம் மரணமேதான் சம்பவிக்கும். அளவு கடந்த சங்கடத்தில் ஆழ்ந்து போன வீரபாகு, ஆண்டவனே, நான் உண்மையில் வீரதீரம் மிகுந்த வீரபாகுதானா? அல்லது வேறு மனிதனாக மாறிவிட்டேனோ? அல்லது மோகமா? அல்லது கனவு உலகத்தில் சஞ்சரிக்கிறேனா? அல்லது பிரம்மையா? இதோ என் உடலில் தொங்கிக் கொண்டிருப்பது என்னுடைய கைகளாக இருக்க முடியாது. நான்கு புறங்களிலும் வழிகள் அடைக்கப்பட்டிருக்கும் இந்த நிலையில் நான் எப்படித்தான் இந்த குகையிலிருந்து வெளியேறிச் செல்லப் போகிறேனோ என்று தனக்குள் எண்ணி மலைத்து நின்றான். ஆனால் அதே சமயத்தில் வீரகேசரி முதலான மற்ற 8 வீரர்களும் லட்ச பூதகணங்களும் 54 கணாதிபர்களும் சிறிதும் யோசித்தும் தயங்காமல் வீரபாகு தங்கியிருந்த குகையினுள்ளேயே தாங்களும் நுழைந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் அதனுள் புகுந்து கொண்டதுதான் தாமதம். அவர்களுடைய வழிகளையும் தாரகாசுரன் நன்றாக இழுத்து மூடிவிட்டான். அதனால் திசை தெரியாமல் கதி கலங்கித் தவித்த அவர்களை பார்த்து தனக்கு வெற்றி கிடைத்து விட்டதாகவே தாரகாசுரன் நினைத்து அதிகமாக கொக்கரித்தான். இப்படியாக நவ வீரர்களும் ஏராளமான படை வீரர்களும் கிரௌஞ்சமலை குகையில் பலவந்தமாக அடைக்கப்பட்ட பிறகு மகா கொடியவனான தாரகாசுரன் தன்னுடைய பிரம்மாண்டமான தேரில் ஏறி அமர்ந்து கொண்டு வெளியேறி வந்து பூதகணக் கூட்டங்களை அழித்து நாசம் செய்வதில் முனைந்தான். வீரபாகுவை பின்பற்றி வந்திருந்த சேனானியின் சேனைகளை அவன் சின்னாபின்னப்படுத்தினான். தலைவனை இழந்த சேனைகள் தங்களால் முடிந்த வரையிலும் பற்பலவிதமான ஆயுதங்களினாலும் அசுரப்படைகளை எதிர்த்து வெகு தீவிரமாக போரிட்டன. ஆயிரக்கணக்கான கற்களாலும் மரங்களினாலும் பெரிய பர்வதங்களினாலும் அசுரப்படைகள் அவர்கள் பலமாக எதிர்த்து தாக்கினார்கள். அதைக் கண்ட தாரகன் மிகுந்த ஆக்ரோஷம் கொண்டவனாக மதம் கொண்ட யானை தாமரை மலர்கள் நிறைந்த குளத்திற்குள் இறங்கி நாசமாக்குவதைப் போல தேவசேனாதிபதியான முருகப்பெருமானின் படைகளின் இடையே புகுந்து தன் மனம் போனபடி சின்னாபின்னப்படுத்துவதில் ஈடுபட்டான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.